ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொத்து பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 4 பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கோம். 3 முட்டை உடச்சி வச்சுருக்கேன் ரெடியாக. சிக்கன் குழம்பு கொஞ்சம் இருக்குது. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஒரு கடாயை வச்சுக்கோங்க. 4 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். தேவைப்படுதுன்னா அப்புறம் கூட ஊற்றிக்கலாம் கொஞ்சம். எண்ணெய் கொஞ்சம் சூடாயிடுச்சு. இப்போ பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை கொஞ்சம். அடுப்பானல கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க, வெங்காயம் வணங்குறதுக்காக. இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்க நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசியணும். கொஞ்ச நேரம் டைம் கொடுத்தா நல்லா மசிஞ்சிடும். இப்போ பாருங்க தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூளை போட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு விடுங்க.
இப்போ பாருங்கள், நம்ம போட்டிருக்க வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். 3 முட்டையும் உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துட்டு ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. முட்டை ஊற்றிருக்கனால அடி பிடிச்சிக்கும். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டு விட்டு கிளறினீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா முட்டையெல்லாம் நல்லா பொடி பொடியாக உதிர்ந்துடும். இப்போ பாருங்கள், முட்டையெல்லாம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புரோட்டாவை இதில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் புரோட்டாவை 4 இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே இன்னும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். நல்லா கரண்டி வச்சு இப்படி நல்லா குத்தி விடுங்க. அப்போ தான் கொத்து பரோட்டா நல்லா டேஸ்ட்டாக வரும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கோங்க. நல்லா கொத்தி விட்டுக்கிட்டே இருங்க. முட்டை, வெங்காயம், தக்காளி, புரோட்டா எல்லாம் ஒன்றா கலக்கும்.
இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்றா கலந்து வந்திருக்கு. பாருங்கள், புரோட்டா, முட்டை, தக்காளி, வெங்காயம், நம்ம போட்டிருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்றா கலந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான குழம்பு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே நான் இதில் 4 கரண்டி, இதோ இந்த கரண்டியில் 4 கரண்டி குழம்பு ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவைப்படுமோ அவ்வளோ நீங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறிக்கிட்டு இருக்கணும். கொஞ்சம் கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. அப்போ தான் குழம்பு எல்லாமே ஒன்றா கலக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம சுவையான கொத்து பரோட்டா ரெடி. வாங்க சாப்பிடலாம்.